Asthma நோய் அப்படின்றது நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கூட இது கம்ப்ளீட்டா வயிறு செரிமான சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. பசியே இருக்காரு இருக்காம இருக்கிறதும், எது சாப்பிட்டாலும் சளி பிடிக்கிறதும், பச வயிறு மந்தமாவே இருக்கிறது, மோஷன் போகாம இருக்கிறது, இதெல்லாம் தான் முதன்மையான அறிகுறிகள். இந்த அறிகுறிகளை நம்ம சரியா கையாளல அப்படின்னாதான் முதல்ல காய்ச்சல் வரும், அப்புறம் சளி வரும், அப்புறம் அது இருமலா மாறி இந்த மாதிரியான பிராங்கியல் Asthma போன்ற பெரிய பிரச்சனைகளை நமக்கு ஏற்படுத்திடுது. சரி, ஆஸ்மாவை பர்மனண்டா கியூர் பண்ணவே முடியாதா? ஆஸ்மாக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கைட்லைன்ஸ் என்ன அப்படின்னா, பர்மனண்டா கண்டிப்பா கியூர் பண்ண முடியும். இப்போ ஒரு பேஷண்ட்டு ஒரு வருஷமா இந்த நோயில பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, பத்து வருஷமா இந்த நோயால பாதிக்கப்பட்டாலும் சரி, அதை எப்படி நம்ம குறைக்கணும் அப்படின்னா, நாம செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம சில தவறுகள்.